ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னேற திறமை இருந்தால் போதும், பின்னணியோ பின்புலமோ தேவையில்லை. அப்படி தனது சொந்த உழைப்பால் முன்னேறியவர்தான் தமிழ் திரையுலகில் திரையிசை திலகம் என அழைக்கப்பட்ட KV Mahadevan. Thiruvilaiyadal, Thillana Mohanambal, Sankarabharanam, வசந்த மாளிகை என 600க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர். காலத்தால் அழிக்க முடியாத பல காவிய பாடல்களை தன் இசையமைப்பில் தந்து தன்னை பற்றி வெளி உலகத்திற்கு மிக குறைவாகவே வெளிப்படுத்தி இருக்கிறார். இசையமைப்பாளர் என்ற கர்வம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இசைக்குழுவை நடத்தி இசைக்கலைஞர்களை எப்போதுமே மிக கனிவுடன் நடத்தி வந்தார். அதற்காகவே தமிழ் சினிமாவில் அவருக்கென்று ஒரு தனி மரியாதை இருந்தது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு KV மகாதேவனின் சக காலத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணை திரையிசையில் அவருக்கு சமமாக வந்தன. அதுவரை எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைத்து வந்த KV மகாதேவனை விடுத்து வேட்டைக்காரன் திரைப்படத்திற்காக MS விஸ்வநாதனை தேர்வு செய்தார் சாண்டோ சின்னப்பத்தேவர். ஆனால் MS விஸ்வநாதனோ மறுத்து விட்டார். நான் இசையமைப்பாளர் ஆனதற்கு காரணமே KV Mahadevan தான் என்று பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார். அவ்வளவு மரியாதைக்கு சொந்தக்காரர் KV Mahadevan. gangaiamaran இளையராஜாவின் சகோதரராக, இயக்குனர் வெங்கட் பிரபு, நடிகர் பிரேம்ஜியின் தந்தையாக நம்மில் இவரை பல பேருக்கு தெரியும். ஆனால் தமிழ் சினிமா கொண்டாட மறந்த கலைஞர்களில் கங்கை அமரனும் ஒருவர். அன்றைய காலகட்டத்தில் ஒரு இசையமைப்பாளராக, கதாசிரியராக, பாடலாசிரியராக, இயக்குனராக அவர் சென்ற அனைத்து துறைகளிலும் கொடிகட்டி பறந்தவர். ஒரு இயக்குனராக கோழி கூவுது திரைப்படத்தில் தொடங்கி எங்க ஊரு பாட்டுக்காரன், செண்பகமே செண்பகமே, கரகாட்டக்காரன், ஊரு விட்டு ஊரு வந்து, கும்பக்கர தங்கையா, வில்லு பாட்டுக்காரன் என இவர் இயக்கிய 80% திரைப்படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் ரீதியாகவும் மக்கள் மத்தியிலும் மாபெரும் வெற்றியடைந்தது. ஒரு இசையமைப்பாளராக 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இசையமைத்து எது இளையராஜா பாடல், எது கங்கை அமரன் பாடல் என மக்களே குழம்பி போகும் அளவுக்கு தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். இவ்வளவு திறமையுடைய கங்கை அமரனை இளையராஜாவின் தம்பி என்பதால் கொண்டாட மறந்துவிட்டதா தமிழ் சினிமா என்ற கேள்வி தற்போது வரை எழுந்து வருகிறது. மேலும் சினிமாவில் சாதித்திருந்த கங்கை அமரன் அரசியலில் நுழைந்து தான் சம்பாதித்திருந்த பெருமளவு சொத்துக்களை இழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் இசைஞானி இளையராஜாவின் ஆதிக்கம்தான் எங்கும் நிறைந்திருந்தது. அதுவரை பிளாட்ஃபார்ம் பாடல்கள் என்று அழைக்கப்பட்ட கானா பாடல்களை தன்னுடைய திரைப்படங்களில் பயன்படுத்தி அதை மிகப்பெரிய சாதனையாக மாற்றி காட்டியவர் தேனிசை தென்றல் தேவா அவர்கள். மாட்டுக்கார மன்னாரு என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாகி அதுவரை ராமராஜன் திரைப்படங்களுக்கு இளையராஜாவை இசையமைத்து வந்த சூழ்நிலையில் மனசுக்கேத்த மகாராஜா என்ற திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய திறமையை தமிழ் சினிமாவிற்கு நிரூபித்தார். எது இளையராஜா பாடல், எது தேவா அவர்கள் பாடல் என மக்களை குழம்பி போகும் அளவிற்கு தேவாவின் மாயாஜாலம் தமிழ் சினிமாவில் நிறைந்திருந்தது. தமிழில் தொடர்ச்சியாக நல்ல படங்களை கொடுத்து வந்த தேவாவிற்கு கடந்த 1990ஆம் ஆண்டு பிரசாந்த் நடிப்பில் வெளியான வைகாசி பொறந்தாச்சி என்கிற திரைப்படம் தான் முதன் முதலில் தமிழக அரசு வழங்கும் மாநில விருதை பெற்றுக் கொடுத்தது. திரையுலகில் அறிமுகமான 3 ஆண்டுகளில் 40க்கும் மேற்பட்ட படங்களில் 200க்கும் மேற்பட்ட பாடல்களை இசையமைத்து மிகப்பெரிய இசை மேதையாக தமிழ் சினிமாவில் மாறினார். அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஆஸ்தான இசையமைப்பாளராக விளங்கிய தேவா அவர்களின் 74வது பிறந்த தினம் இன்று.